வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பேச்சோட ஆழத்துக்குள்ள போக போறோம். ஒரு பொதுக்கூட்டத்துல ரொம்ப உணர்ச்சிகரமா பேசப்பட்ட ஒரு உரை. அது எப்படி வரலாற்றை நிகழ்காலத்தோட இணைக்குதுன்னு பார்க்கலாம். இது Tiruchy யில நடந்த ஒரு கூட்டத்தோட பேச்சு. தாய் தமிழ் அபிஷியல் யூடியூப் சேனல்ல இருக்கு. திராவிட தளபதிகளை வீழ்த்தும் தலைவனாக போர் முழக்கமிட்ட சீமானின் வீரப்பேருரை, சீமான் டுடே ஸ்பீச் Tiruchy அப்படிங்கிற தலைப்புல வந்த வீடியோவோட சில பகுதிகள் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த பேச்சு முக்கியமா மருதுபாண்டியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள மையப்படுத்தி இருக்கு. இதுல வர கருத்துக்கள், அவங்க முன்வைக்கிற வாதங்கள், வரலாற்று பார்வைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் அலசி பார்ப்போம். குறிப்பா வரலாறு எப்படி ஒரு சமகால அரசியல் கருவியா இங்க பயன்படுத்தப்படுதுன்னு புரிஞ்சுக்க முயற்சிப்போம். சரி, ஆரம்பிக்கலாமா? பேச்சாளர் ஆரம்பிக்கும் போதே மருதுபாண்டியர்களுக்கு வீர பெரும்பாட்டன்கள்னு வீர வணக்கம் செலுத்தி தான் தொடங்குறார். திருவெறும்பூர்ல அவங்க நினைவு நாள்ல கூடினதை சொல்லி, உணர்வு எழுச்சியோட நம் பாட்டனையினுடைய நினைவு நாளில் மானத்தமிழ் மக்கள் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துவதற்கு கூடியிருக்கிறார் அப்படின்னு அந்த சூழலை சொல்றாரு. இது வெறும் அஞ்சலி இல்ல, ஒரு எமோஷனல் ஸ்டார்ட் இல்லையா?
ஆமா ஆமா, அந்த தொடக்கமே ஒரு டோனை செட் பண்ணுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறாரு. அவரே சொல்றாரு, உலகெங்கிலும் வரலாற்றின் பக்கங்களை நிறைத்திருப்பது வீரம் மட்டுமே, கோழைகளுக்கு ஒருபோதும் வரலாற்றில் இடமிருந்ததில்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
இது மூலமா வீரம்தான் ஒரு இனத்தோட ஜீவனாடி, அது போச்சுன்னா அடிமைத்தனம்தான் ஒரு வாதத்தை வைக்கிறாரு. இதுதான் அந்த பேச்சோட அஸ்திவாரமே சொல்லலாம்.
அந்த வீரத்துக்கு உதாரணமா மருதுபாண்டியர்களை சொல்றாரு. அவங்க வாழ்க்கையையும் அவங்க முழக்கத்தையும். தன் ரத்தத்தால் எழுதிய மாபெரும் வீர மறவர்கள்னும் அவங்க முழக்கம் சாவது ஒரு முறைதான், அது சாதாரணமாக இருக்கக்கூடாது, சரித்திரமாக இருக்க வேண்டும்னு சொல்றாரு. இது வெறும் வார்த்தை இல்ல, அவங்க வாழ்ந்த விதத்தை சொல்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. அது மட்டும் இல்ல, இங்க ஒரு சுவாரஸ்யமான உத்திய கவனிச்சிங்களா? மருதுபாண்டியர்களோட வீர முழக்கத்தை மத்த வரலாற்று நாயகர்களோட வாசகங்களோட ஒப்பிடுறாரு.
ஓ, எப்படின்னா நேதாஜி சொன்னதா சொல்லப்படுற அந்த எனக்கு தெரியாத மூன்றே மூன்று எழுத்து பயம், முத்துராமலிங்க தேவரோட எனக்கு பதுங்க தெரியும் பாயத் தெரியும், ஒருபோதும் பயம் கொள்ள தெரியாது, பிரபாகரனோட அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது, இந்த மாதிரி பல மேற்கோள்களை வரிசையா சொல்லி மருது பாண்டியர்களோட வீரத்தையும் அதே லெவல்ல வைக்கிறாரு.
ஆமா ஆமா.
இது மூலியமா அவங்க போராட்டத்தோட முக்கியத்துவத்தை, அதாவது போராடினால் ஒரு நாள் உரிமை பெற்று வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதனால் போராடி சாவம் என்கிற கருத்தை இன்னும் வலுப்படுத்துறாரு. இது சும்மா ஒரு ஒப்பீடல்ல, ஒரு தார்மீக நிலையை பில்ட் பண்ற முயற்சி இது.
அப்புறம் அதிகாரம், பதவி இதெல்லாம் விட வீரம்தான் ஒருத்தருக்கு உண்மையான பாதுகாப்புன்னு ஒரு பாயிண்ட் வருது. முதலமைச்சர்ல இருந்து அம்பானி வரைக்கும் யாருக்கும் பதவி பாதுகாப்பு இல்ல, அவங்க உயிரை காக்கிறது வீரம்தான்னு சொல்றாரு.
ஆமா, அதான்.
அவர்களுக்கு பாதுகாப்பு, அவர்கள் உயிரை பாதுகாப்பது பதவி அல்ல வீரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டு எல்லையில நிக்கிற வீரனையும் உதாரணம் காட்டுறாரு.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்கிற பார்வைதான். பதவிக்கும் பாதுகாப்புக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை மாத்தி சொல்றாரு இல்லையா?
ஆமா. இங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, எதுக்கு இந்த மாதிரி முன்னோர்களை நினைவு கூறணும்னு அவர் ஒரு விளக்கம் தர்றாரு. இது ஓட்டுக்காக இல்லையா.
ஓட்டுக்காக இல்லையா? அப்புறம்?
வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கான வழிநடத்தலுக்கு, நான் யார் என்பதை எனக்கு நானே சொல்லிக் கொள்ளதான் என்கிறார். அதாவது இது ஒரு அரசியல் ஆதாயத்துக்கான கூட்டங்கிறத தாண்டி ஒரு இனத்தோட சுய அடையாளத்தை உறுதிப்படுத்தவும் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டவும் தான் இந்த நினைவு கூறல் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை கொடுக்க பாக்குறாரு. இது அந்த நிகழ்வுக்கு ஒரு பெரிய மாரல் ஹை கிரவுண்ட் கொடுக்குது.
சரி, அடுத்து ஒரு வரலாற்று ஒப்பீடு வருது பாருங்க. இதுதான் கொஞ்சம் டிஸ்கஷனை இன்னும் டீப் ஆக்குது. சிவாஜி வெள்ளையரை 8 நாள் எதிர்த்ததை வீர சிவாஜின்னு படிக்கிறோம். ஆனா 8 மாசம் எதிர்த்து போரிட்ட மருதுபாண்டியரை நாம படிக்கலையேன்னு ஒரு ஆதங்கத்தை சொல்றாரு.
ஆமா, அது முக்கியமா சொல்றாரு.
8 நாட்கள் வெள்ளையனை எதிர்த்து சண்டை போட்டவனை வீர சிவாஜி என்று படித்தாய். 8 மாதங்கள் தொடர்ந்து வெள்ளையனை எதிர்த்து போரிட்டு மாண்ட மறவன் நம்முடைய அப்பாட்டன் மருதுபாண்டியரை நீ படிக்கவில்லை. இந்த வரிகள்ல ஒரு வரலாற்று புறக்கணிப்பு நடந்திருக்குங்கிற குற்றச்சாட்டு இருக்குதானே? இந்த ஒப்பீட்டால என்ன எஃபெக்ட் கிரியேட் பண்ண நினைக்கிறாரு?
இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒத்தி. இந்த ஒப்பீடு மூலமா எல்லாருக்கும் தெரிஞ்ச கொண்டாடப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்வை எடுத்து அதோட நம்ம பிராந்தியத்தோட நம்ம இனத்தோட போராட்டத்தை ஒப்பிட்டு இதுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கலையேங்கிற ஒரு ஆதங்கத்தை, ஒரு குறைய மக்கள் மனசுல உருவாக்குறாரு. இது நம்ம வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு, நாம புறக்கணிக்கப்பட்டிருக்கோங்கிற உணர்வை தூண்டி ஒரு பொதுவான அடையாளத்தையும் பொதுவான எதிரியையும், அதாவது வரலாற்றை மறைச்சவங்கள உருவாக்க ஹெல்ப் பண்ணுது.
சரி, அந்த புறக்கணிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். மருதுபாண்டியர்களோட ஆட்சி எப்படி இருந்துச்சுன்னு சொல்றதுக்கு ஒரு கதை மாதிரி சொல்றாரு. அவங்க மாறுவேடத்துல தேர் செய்ய மரம் வெட்ட போனாங்களாம்.
ஆமா, அந்த இன்சிடென்ட்.
அப்ப 2 கிராம மக்கள் வந்து, ஐயா அது மரங்கள் அல்ல, எங்கள் மன்னர்கள் பெரிய மருது சின்ன மருது எங்கள் தெய்வங்கள்னு சொல்லி தடுத்தாங்களாம். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இது மன்னர்களுக்கும் மக்களுக்குமான உறவை எப்படி காட்டுது?
அதான் இங்க சுவாரஸ்யம். இது உண்மையா பொய்யாங்கிறத தாண்டி இந்த கதை மூலமா மருதுபாண்டியர்கள் வெறும் ரூலர்ஸ் இல்ல, மக்களால தெய்வமா மதிக்கப்பட்டவங்கங்கிற ஒரு இமேஜ உருவாக்குறாரு. அவங்க நல்லாட்சிக்கு ஆதாரமா திருக்குறள் கோட் பண்றாரு பாருங்க.
ஆமா, குடித்தளியி கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தளியி நிற்கும் உலகு.
கரெக்ட். அப்புறம் சங்க இலக்கியம், நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்த்தலை உலகம், இதெல்லாம் சொல்லி தாய் மாதிரி மக்களை பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்றது ஒரு ஐடியல் கவர்னன்ஸ் எப்படி இருக்கணும்னு சொல்றதோட அந்த ஐடியலை மருதுபாண்டியர்கள் அச்சீவ் பண்ணதா காட்டுது.
ஆட்சி மட்டுமில்ல, விவசாயத்திலயும் அவங்க கவனம் செலுத்தினாங்கன்னு ஒரு குறிப்பு வருது. 200 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரஞ்சு பழங்களை ஏத்துமதி செஞ்சாங்கன்னு ஒரு வேல்ஸ் நாட்டுக்காரர் எழுதுனதை வச்சு சொல்றாரு.
ஆமா, அத சொல்றாரு.
ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு ஒப்பிடுறாரு பாருங்க. இன்றைக்கு அவன் பேரன் என் வீட்டை சுத்தி வெறும் வேலி கருவேலமுள்ளாக இருக்கிறதுன்னு. இந்த கம்பேரிசன் கொஞ்சம் மனசுல நிக்குது. பாஸ்ட் க்ளோரிக்கும் பிரசன்ட் ரியாலிட்டிக்கும் உள்ள கேப் அது ரொம்ப ஷார்ப்பா தெரியுது.
அந்த கேப்ப சொன்னதுக்கு அப்புறம் நேரா ஒற்றுமைங்கிற விஷயத்துக்கு வராரு.
இது ரொம்ப முக்கியம். மருத பாண்டியர்கள் காலத்துல வெள்ளையனை எதிர்க்க படையாட்சி, பறையர், தேவர், தேவேந்திரர் என்று தமிழ் பேரினத்தில் பெருத்த தமிழ் சமூகங்கள் பிளந்து பிரிந்து நின்றால் அடுத்தவன் ஆட்சியின் கீழே அடிமையாக வாழ நேரிடும்னு சொல்லி ஒற்றுமைக்கு கூப்பிட்டாங்களாம். அதே ஒற்றுமைதான் இன்னிக்கும் தேவை. ஆனா இன்னைக்கு எதிரி வேற, கொள்ளையர்கள்னு சொல்றாரு. பாருங்க எப்படி அந்த ஹிஸ்டாரிக்கல் இவெண்ட்டை கரண்ட் பாலிடிக்ஸ்க்கு கனெக்ட் பண்றாருன்னு. அன்னைக்கு வெள்ளையன், இன்னைக்கு கொள்ளையன். எதிரி மாறினாலும் தீர்வு வந்து ஒற்றுமைதான் ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கிறாரு.
இந்த வரலாற்று வரிசையில வேலுநாச்சியாரோட பங்கு அது ரொம்ப ஸ்பெஷலா காட்டப்படுது. கணவர் இறந்த பின்னாடி மருது பாண்டியர்களே வேலுநாச்சியார் தலைமையில தளபதிகளா நின்னு போரிட்டாங்கன்னு சொல்றது ஒரு 250 வருஷத்துக்கு முன்னாடியே பெண் தலைமைக்கு இருந்த மரியாதையை காட்டுதுன்னு சொல்றாரு.
கண்டிப்பா. அரசி வேலுநாச்சியார் தான். ஆனா அவங்கள தென்னாட்டு ஜான்சி ராணின்னு சொல்றோமே, இது சரியான கேக்குறாரு.
ஆமா, அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம்.
உண்மையில ஜான்சி ராணிய வடநாட்டு வேலுநாச்சியாருன்னு தானே சொல்லிருக்கணும்னு ஒரு கேள்வியை வைக்கிறாரு. நியாயமாக உண்மையாக வரலாறு எப்படி பதிவாக இருக்க வேண்டும், ஜான்சி ராணியை படிக்கும்போது வடநாட்டின் வேலுநாச்சியாருன்னு எழுதியிருக்க வேண்டும்ங்கிற வாதம். இது மறுபடியும் அந்த வரலாற்று புறக்கணிப்பு, அங்கீகாரம் கிடைக்கலங்கிற அந்த தீமை ஸ்ட்ராங் ஆக்குது.
அது மட்டும் இல்ல, அவங்க போராட்ட நோக்கம் கூட வேறுன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, வேலுநாச்சியார் தாய் மண்ணுக்காகவும் ஜான்சி ராணி தத்து பிள்ளை உரிமைக்காகவும் போடிட்டாங்கன்னு ஒரு வேறுபாட்டையும் சொல்லி வேலுநாச்சியாரோட போராட்டத்தை இன்னும் ஹைலைட் பண்றாரு.
இந்த மாதிரி வரலாற்று புறக்கணிப்புகளை பத்தி பேசும்போது வரலாற்றை ஏன் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. சில கோட்ஸ்லாம் யூஸ் பண்றாரு. ஹோசிமின், அம்பேத்கார்.
ஆமா, ஹோசிமின் சொன்னதா வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம். அப்புறம் அம்பேத்கர் சொன்னதா வரலாற்றை படிக்காதவன் ஒருபோதும் வரலாற்றை படைக்க முடியாது. இன்னொன்னு, புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள்.
இந்த மேற்கோள்கள் எல்லாம் எதுக்கு இங்க இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சொல்றாரு?
ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த மேற்கோள்கள் மூலமா வரலாறுங்கிறது சும்மா பாஸ்ட் டென்ஸ் இல்ல, அது பிரசன்ட்டையும் ஃபியூச்சரையும் தீர்மானிக்கிற ஒரு பவர்ஃபுல் டூல்னு சொல்றாரு. வரலாற்றை மறந்தா செத்த மாதிரி, வரலாற்றை படிச்சாதான் படைக்க முடியும். புறக்கணிக்கப்பட்டவங்க தங்களுக்கான வரலாற்றை எழுதுவாங்கங்கிறது ஒரு வார்னிங் மாதிரியும் இருக்கு, ஒரு ஹோப் மாதிரியும் இருக்கு. ஆக ஹிஸ்டாரிக்கல் நாலேஜுங்கிறது ஒரு இனத்தோட விடுதலைக்கும் சுயமரியாதைக்கும் பேசிக்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண பாக்குறாரு.
இப்படியே வரலாற்றிலிருந்து சட்டுன்னு நிகழ்காலத்துக்கு வர்றாரு. இங்க விமர்சனம் இன்னும் ஷார்ப் ஆகுது. விவசாயியோட நெல் மழையில நனைஞ்சு தெருவுல கிடக்குது. ஆனா பல கோடி மதிப்புள்ள டாஸ்மாக் சரக்கு மட்டும் சேஃபா ஏசி ரூம்ல போலீஸ் பாதுகாப்புல விக்கிறாங்கன்னு சொல்றாரு.
அந்த கான்ட்ராஸ்ட்
போடுறாரு. இது வெறும் எக்கனாமிக் கிரிட்டிசிசமா இல்ல ஒரு மாரல் அவுட்ரேஜா?
ரெண்டுமே கலந்ததுதான். எக்கனாமிக் ப்ரையாரிட்டிஸ் தப்பா இருக்குங்கிற விமர்சனத்தோட ஒரு தார்மீக கோபமும் தெரியுது. இதோட தொடர்ச்சியா வரலாற்று நாயகர்களுக்கு எப்படி மரியாதை செலுத்துறோம்னு பேசுறாரு பாருங்க.
ஆமா, அதுவும் சொல்றாரு.
மருது பாண்டியர் நினைவிடத்துக்கு போனா ஜெயில் கைதிய பார்க்க போற மாதிரி செக்கிங் கட்டுப்பாடாம். முத்துராமலிங்க தேவர் குருபூஜையில அரசியல் கட்சி கொடிகள், இதெல்லாம் அவமரியாதைன்னு ஃபீல் பண்றாரு. மத்த கோயில் திருவிழாவுல இப்படி இல்லையே, இது தெய்வ வழிபாடா கட்சி மாநாடான்னு கேக்குறாரு. அப்புறம் அரசியல்வாதிகளை வரவேற்கிற வாழை கரும்பை வெட்டி வீணாக்குறது விவசாய உழைப்பை மதிக்காத செயல்னு சொல்றாரு. இது எல்லாமே நிகழ்கால நடவடிக்கைகள் எப்படி வரலாற்று நினைவுகளையும் மக்கள் சென்டிமெண்ட்ஸையும் ஹர்ட் பண்ணுதுங்கிற வாதத்தை சப்போர்ட் பண்ணுது.
அடுத்து தளபதிங்கிற சொல்லுக்கு வரார். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் செக்மெண்ட். யார் யார் உண்மையான தளபதின்னு ஒரு பெரிய லிஸ்டே போடுறார்.
ஆமா, ஒரு பெரிய லிஸ்ட் அது.
வேலுநாச்சியாருக்கு மருதுபாண்டியர்கள், தீரன் சின்னமலைக்கு பொல்லான், கட்டபொம்மனுக்கு வெள்ளையதேவன், சுந்தரலிங்க குடமனார் அவரோட தியாகம் 8 நாள் கோட்டை வாசல்ல சண்டை போட்டது. அப்புறம் அழகுமுத்துக்கோனுக்கு 6 தளபதிகள், பூலித்தேவனுக்கு வன்னிக்காலடியும் ஒண்டி வீரனும்.
ஒண்டி வீரனோட தியாகம், பூலித்தேவன் அழுதது, அதெல்லாம் கூட சொல்றாரு.
ஆமா, கடைசியா பூலித்தேவனோட சேர்ந்து போரிட்ட ஆற்காடு நவாப் தளபதிகளையும் சொல்றாரு. இவ்ளோ பெரிய லிஸ்ட சொல்லி இவங்க தான் உண்மையான தளபதிகள்னு சொல்லிட்டு இப்ப இருக்கிறவங்களோட கம்பேர் பண்ணி விமர்சிக்கிறாரு. இந்த நீண்ட பட்டியல் எதுக்கு, என்ன சொல்ல வராரு?
இந்த பெரிய லிஸ்ட் மூலமா தளபதிங்கிற அந்த டைட்டிலுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் டெப்த், ஒரு தியாக பின்னணி இருக்குன்னு காட்டுறாரு. இவ்ளோ பெரிய தியாகம் செஞ்சவங்க தான் உண்மையான தளபதிகள்னு ஒரு பெஞ்ச்மார்க் செட் பண்ணிட்டு, அந்த பெஞ்ச்மார்க்கோட ஒப்பிடும்போது இன்னைக்கு இந்த பட்டம் எவ்வளோ ஈஸியா சாதாரணமா யூஸ் பண்ணப்படுதுன்னு இன்டைரக்டா பாயிண்ட் அவுட் பண்றாரு. அது அந்த சொல்லோட மதிப்பை குறைக்குதுன்னு அவர் ஃபீல் பண்றத காட்டுது.
இதே மாதிரி தானே புரட்சியாளங்கிற சொல்லுக்கும் பண்றாரு. லெனின், ஸ்டாலின், மாத்சேதுங்ல இருந்து பிரபாகரன் வரைக்கும் லிஸ்ட் போட்டுட்டு இவங்க தான் புரட்சியாளர்கள்னு சொல்லிட்டு இப்ப இருக்கிற பயன்பாட்டை விமர்சிக்கிறார்.
வெயிட்ட உணர்த்துறாரு. இன்னைக்கு அது ரொம்ப சிம்பிளா யூஸ் பண்ணப்படுறதால அந்த சொல்லுக்கு வறட்சி ஏற்பட்டுடுச்சுன்னு கூட சொல்றாரு. இந்த ரெண்டு உதாரணங்கள் மூலமா மொழி எப்படி அரசியல் ஃபீல்டுல தன்னோட அர்த்தத்தை இழக்குது அல்லது டைல்யூட் ஆகுதுங்கிற கிரிட்டிக் வைக்கிறாரு.
ஆக வரலாறு, வீரம், புறக்கணிப்பு, நிகழ்கால விமர்சனம் இதெல்லாம் பேசிட்டு கடைசியா எங்க வர்றாருன்னா போர் இன்னும் முடியலங்கிற இடத்துக்கு. ஆனா வெப்பன்ஸ் மாதிரி இருக்கு.
ஆமா, அது முக்கியம்.
அன்று வாழ்வும் வேலும் இன்னைக்கு அதைவிட வலிமையான சொல்லாயுதம் என்கிறார். அன்னைக்கு நமது பாட்டன்கள் களத்திலே வாளும் வேலும் ஏந்தி நின்றார்கள். நாம் அதனினும் வலிமையான சொல்லாயுதம் ஏந்தி களத்திலே நிற்க வேண்டியது இருக்கிறது. இது வெறும் பேச்சில்ல, ஒரு ஃபார்ம் ஆஃப் ஸ்ட்ரகிள்னு சொல்றாரா?
இது ஒரு போராட்ட வடிவத்துக்கான அழைப்பு தான். இது வந்து ஆர்ம்ட் ரெவல்யூஷன் இல்ல, கருத்தியல் புரட்சி. இங்க அறிவே ஆயுதம், அறிவாயுதம்னு சொல்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது திங்கிங் மூலமா, ஐடியாஸ் மூலமா போராடணும்னு சொல்றாரு. அன்னைக்கு எதிரி வெள்ளையா, இன்னைக்கு எதிரி வேற, மல்டிநேஷனல் கம்பெனிஸ், கார்ப்பரேட்கள், அவங்கள ஆட்சியாளர்களே கூட்டிட்டு வராங்கன்னு ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. ஆக இந்த போர் தொடருது, ஆனா பேட்டில் ஃபீல்டு மாறி இருக்கு, வெப்பன் மாறி இருக்குன்னு சொல்றாரு.
இந்த கருத்தியல் போராட்டத்தோட அடுத்த ஸ்டெப்பா ஒரு நேரடி அரசியல் அறிவிப்பு வருது. பிப்ரவரி 7ஆம் தேதி Tiruchy யில அதே மருதுபாண்டியர் பிரகடனம் செஞ்ச மண்ணுல மாபெரும் மாநாடு, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு நடத்தப் போறதா சொல்றாரு.
அந்த மாநாடு அறிவிப்பு.
இது மருதுபாண்டியர் போராட்டத்தோட தொடர்ச்சின்னு அற சொல்றாரு. 2026 தேர்தலுக்கான சில கேண்டிடேட்ஸையும் திருவெறும்பூர் ராஜேஷ், மணச்சநல்லூர் தேன்மொழி, லால்குடி மதன் அனௌன்ஸ் பண்ணி 234 தொகுதிகள்லையும் பாதி பெண்கள் நிக்க போறதா சொல்றாரு. திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸை எதிர்க்கிறதாவும், இலவசம் வேணாம், சுயசார்பு வாழ்க்கை தான் வேணும்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இதுதான் அந்த ஸ்பீச்சோட கிளைமாக்ஸ் மாதிரி இருக்கு.
ஆமா, இதுதான் அந்த உரை பில்ட் பண்ண எல்லா ஆர்குமெண்ட்ஸ்க்கும் ஒரு ஆக்ஷன் பிளான கொடுக்குற இடம். வரலாறு, வீரம், புறக்கணிப்பு, நிகழ்கால அவலம்னு பேசி மக்களோட எமோஷன்ஸ் ஸ்டிர் பண்ணி கடைசியா அது ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச்க்கான ஒரு ஸ்பெசிபிக் செயல் திட்டத்துக்கான அழைப்பா மாத்துறாரு. அந்த மாநாட்டையும் கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட்டையும் மருதுபாண்டியர் போராட்டத்தோட கண்டினியூவேஷன்னு சொல்றது, அது அந்த பொலிட்டிக்கல் ஆக்ஷனுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஜஸ்டிஃபிகேஷனையும் மாரல் ஃபோர்ஸையும் ஆட் பண்ற முயற்சி.
அப்போ இந்த முழு உரையையும் நாம அலசி பார்க்கும்போது மருதுபாண்டியர், வேலுநாச்சியார் மாதிரி வீரர்களை முன்னிறுத்துறது, வரலாற்றில் நடந்த புறக்கணிப்புகளை பேசுறது, அதையெல்லாம் வச்சு நிகழ்கால அரசியல், பொருளாதார சிக்கல்களை விமர்சிக்கிறது, கடைசியா ஒற்றுமைக்கும் ஒரு அரசியல் மாற்றத்துக்கும் கூப்பிடுறதுன்னு பல லேயர்ஸ் நம்ம பார்த்தோம். முக்கியமா வரலாறு எப்படி ஒரு கரண்ட் பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ்க்கு பவர்ஃபுல்லா யூஸ் பண்ணப்படுதுங்கிறது ரொம்ப கிளியரா தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த உரைய கேட்ட உங்களுக்கு ஒரு கேள்வி தோணலாம். இப்படி வரலாற்ற, குறிப்பா சில வீரர்களையும் வீரத்துக்கான சில குறிப்பிட்ட அர்த்தங்களையும் முன்னிறுத்தி பேசுறது இன்னைக்கு நம்மோட ஐடென்டிட்டியையும் பொலிட்டிக்கல் மொபிலைசேஷனையும் எப்படி ஷேப் பண்ணுது? இதுல பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ் என்னவா இருக்கும்? இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன்.
இந்த ஆழமான பார்வைக்கு நன்றி. இந்த உரையின் நுணுக்கங்களை எங்களுடன் சேர்ந்து ஆராய்ந்த உங்களுக்கும் நன்றி.